வணக்கம். செல்வகுமாரின் இரவு வானிலை ஆய்வறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏப்ரல் பதினெட்டு வெள்ளிக்கிழமை இரவு ஆய்வறிக்கை. இன்றைக்கு காலை அறிக்கையிலேயே அறிவித்திருந்தோம். முதல்ல அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். காலை அறிக்கையில் என்ன அறிவித்திருந்தோம்னா, மேற்கு திசை காற்று கேரளா கர்நாடகா வழியாக, குறிப்பாக தமிழ்நாட்டின் கணவாய் பகுதியில் வழியாக நேரடியாக கிழக்கு நோக்கி வராமல் வட கிழக்கு நோக்கி தள்ளப்படுகிறது. தெற்கிலிருந்து நுழையக்கூடிய காற்று நேரடியாக மேற்கு நோக்கி வராமல் வடமேற்கு வடக்கு நோக்கி தள்ளப்படுகிறது. இவையெல்லாம் இணைந்து கேரளா கர்நாடக பகுதிகளுக்கு தான் அதிக மழைப்பொழிவை கொடுக்கும், ஆந்திர பகுதிக்கு கொடுக்கும், தெலுங்கானா பகுதிகளுக்கு கொடுக்கும் என்றோம். அதே போல் இன்றைக்கு கொட்டி தீர்க்கிறது தென் மாநிலம் முழுவதுமே கனமழை, கடலோரம் தவிர்த்து. கிழக்கு திசை காற்று நேரடியாக கிழக்கிலிருந்து மேற்கு நோக்கி வராமல் உயரழுத்தம், அதாவது கடிகார சுற்றில் சுழலும் பொழுது தென்கடலோரம் நுழைவது வட மாவட்டங்கள் நோக்கியும், டெல்டாவில் நுழைவது ஆந்திர பிரதேசம் மற்றும் தெலுங்கானா வரைக்கும் பயணிக்கிறது. இன்னும் வட மாவட்டங்களில் நுழைவது, வடகடலோரம் நுழைவது ஒடிசா, ஆந்திர பிரதேசத்தின் வடக்கு பகுதி வரைக்கும் பயணிக்கிறது. ஆக இந்த காற்று மேற்கிலிருந்து வரக்கூடிய வெப்ப நீராவியை வடக்கு நோக்கி தள்ளி இடிமழை பொழிவையும் கேரள கர்நாடக எல்லையோரத்திற்கு தள்ளி கேரளாவிற்கும் கர்நாடகாவிற்கும் ஆந்திர பிரதேசத்திற்கும் தெலுங்கானாவிற்கும் மழைப்பொழிவை கொடுக்கிறது. தமிழ்நாட்டுக்கும் மழைப்பொழிவை கொடுக்கிறது. ஏற்கனவே திருநெல்வேலி மாவட்டத்தில் மழைப்பொழிவு திருநெல்வேலி தூத்துக்குடி இடைப்பட்ட பகுதியில், அதற்கு பிறகு பார்த்திங்கன்னா தேனி மாவட்டம் விருதுநகர் மாவட்டத்தில் ஆங்காங்கே மழை, பிறகு கொடைக்கானல் மலைப்பகுதிகளில் மழை. இப்பொழுது பார்த்திங்கன்னா தாராபுரம் பழனி இடைப்பட்ட பகுதியில் நல்ல மழைப்பொழிவு, பழனிக்கு வடக்கே நல்ல மழைப்பொழிவு பொழிந்து வருகிறது. திருப்பூர் மாவட்டத்தை ஒட்டியுள்ள பகுதிகளிலும் மழைப்பொழிவு. இந்த மழைப்பொழிவு வரக்கூடிய மணி நேரங்களில் மேற்கு நோக்கித்தான் நகரும். அது காரணம், கிழக்கு திசை காற்று மேற்கு வடமேற்கு நோக்கி தள்ளும், மேற்கு வடமேற்கு வடக்கு திசை நோக்கி தான் தள்ளும். உதாரணத்திற்கு பழனி தாராபுரம் மழை அது கோயம்புத்தூருக்கோ பொள்ளாச்சிக்கோ தான் போகும், அல்லது ஈரோடு பக்கம் போகும். வடக்கு வடமேற்கு திசை நோக்கி மேற்கு திசை நோக்கியோ நகரும். ஆக பழனி மற்றும் தாராபுரம் இடைப்பட்ட திண்டுக்கல் மாவட்ட மழை மேற்கு வடமேற்கு திசை நோக்கி நகரும். அதே போல் திருப்பத்தூர் மாவட்டம் மற்றும் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் பொழிந்து கொண்டிருக்கக்கூடிய மழை பொழிவும் அப்படியே மேற்கு வடமேற்கு திசை நோக்கி கிருஷ்ணகிரி, தருமபுரி மாவட்டத்தோட எல்லை பகுதி, பெங்களூரு, மைசூர் பகுதியை நோக்கி நகரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. நகரும் பொழுது பாலக்காட்டு கணவாயில் நுழையக்கூடிய காற்றும் இணைந்து ஈரோடு, நீலகிரி, திருப் நீலகிரி மற்றும் சேலம் மாவட்டத்தின் மேட்டூர், கொளத்தூர் பகுதி, பெண்ணாகரம் உள்ளிட்ட தருமபுரி மாவட்ட பகுதி, ஒகேனக்கல் பகுதி மற்றும் அஞ்செட்டி, தென்கனிக்கோட்டை பகுதிகளுக்கெல்லாமே ஒசூருக்கெல்லாம் நல்ல மழைப்பொழிவை கொடுத்து கொண்டே அது மேற்கு நோக்கி நகரும். அதே போல் மதுரை மாநகர பகுதிகளில் தொடங்கியிருக்கக்கூடிய மழைப்பொழிவு சிவகங்கை மாவட்ட பகுதிக்கு போனாலும் மீண்டும் மேற்கு நோக்கி விருதுநகர் மற்றும் மதுரை மாவட்ட பகுதியை நோக்கி தான் நகரும். ஆக இரவு நேரத்தில் கொஞ்சம் தாமதமாக தெற்கு காற்று வீச தொடங்கும் வலுவாக என்று சொல்லியிருந்தோம், ஞாபகம் இருக்கலாம், காலை அறிக்கையில் சொல்லியிருந்தோம். மதியம் தொடங்கும், மாலை கொஞ்சம் தீவிரமடையும். இரவு நேரத்தில் கொஞ்சம் தெற்கு காற்று, அதாவது குமரி முனை, கோடியக்கரை முனை தொட்டு வலுவாக வடக்கு நோக்கி பயணிக்கும். அதுதான் வட மேற்கு நோக்கி திரும்பும். ஆந்திர தெலுங்கானா பகுதியை நோக்கி, கர்நாடக பகுதியை நோக்கி, வடக்கு கேரளா பகுதியை நோக்கி திரும்பும்னு சொல்லியிருந்தோம். கர்நாடக பகுதிக்கு நல்ல மழைப்பொழிவு கொடுக்கணும். அந்த மாதிரி தான் திரும்பி இருக்கிற காரணத்தினால கடலோரம் இந்த மழைப்பொழிவு வருவதற்கு வாய்ப்பு இல்லை. இப்படித்தான் வரக்கூடிய இருபதாம் தேதி வரை இருக்கும். இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டு தேதிகளில் கொஞ்சம் கடலோரம் நோக்கி வரலாம். இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணில் இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் இப்படிப்பட்ட வானிலை தான். இருபத்தி எட்டில் இருந்து மழைப்பொழிவு கடலோரத்திற்கும் எட்டும் வகையில் கிழக்கு திசை காற்று நுழையும். இருபத்தி எட்டு, இருபத்தொம்போது, முப்பதில். மே ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, ஐந்துலையும் இன்னும் கொஞ்சம் கிழக்கு திசை காற்று வர நல்ல ஒரு மழைப்பொழிவை கடலோர மாவட்டங்களுக்கும் கொடுக்கும். அது வரைக்கும் கர்நாடக, கேரள, ஆந்திர எல்லையோர மாவட்டங்களுக்கு மட்டுமே. தமிழ்நாட்டில் உள் மாவட்டங்களுக்கும் கிடைக்கும். கர்நாடக, கேரளா, ஆந்திர எல்லையோர மாவட்டங்களுக்கு கிடைக்கும். வங்க கடலோரம் எட்டுவது போராட்டமாக இருக்கும். தென் மாவட்டங்கள் கடலோரம் நெருங்கும், ஆனால் தென் கடலோரம் வராது. தூத்துக்குடி உள்ளே, திருநெல்வேலி உள்ளே, கன்னியாகுமரி மற்றும் தென்காசி, விருதுநகர், மதுரை, சிவகங்கை வரைக்கும் வரும். கிழக்கே திண்டுக்கல், கொடைக்கானல், பெரும்பாலும் மரங்கள் இருக்கக்கூடிய, மலைகள் இருக்கக்கூடிய பகுதிகளில் பொழியும். பிறகு தான் சமவெளி பகுதிகளுக்கு எட்டினாலும் அந்த மழை உருவாக்கிய இடம் அந்த மரங்கள். சமவெளிக்கு வரும்பொழுது தீவிரம் குறையும். ஆக நல்ல மழைப்பொழிவு வரக்கூடிய நாட்களில் இன்னும் கூடுதலாகவே இருக்கிறது. தென் மாநிலம் முழுவதுமே மழை. தெலுங்கானாவோட தலைநகர் ஹைதராபாத்தில் மாலை தொடங்கிய மழை தொடர்ந்து வெளுத்து வெளுத்து வாங்குகிறது. மாலை நான்கு மணிக்கு முன்பே தொடங்கியது, மூன்றரை மணிக்கு தொடங்கிய மழை தெலுங்கானா தலைநகர் பகுதியில் கனமழை பொழிவு வெளுத்து வாங்கி கொண்டிருக்கிறது.
இப்படித்தான் தெலுங்கானா மட்டுமல்ல, ஆந்திர மாநிலத்தின் பகுதிகளுக்கும் மழைப்பொழிவு. கர்நாடகாவின் பெரும்பாலான பகுதிகளில் இடிமழைப்பொழிவு. கர்நாடகா முழுவதுமே ஹூப்ளி, வடக்கு கர்நாடகா எல்லாமே நல்ல மழைப்பொழிவு. ஷிமுகா, பல்வேறு மா மா மாவட்டங்கள், அனைத்து மாவட்டங்கள்னு சொல்கிற அளவுக்கு இன்று இரவுக்குள் மழைப்பொழிவை கொடுத்துருன்னு எதிர்பார்க்கிறேன். கர்நாடகாவில் கர்நாடகா கேரளா பரவல பரவலான மழைப்பொழிவு. கர்நாடகா கேரளா, தமிழ்நாட்டின் கர்நாடகா கேரளா எல்லையோர மாவட்டங்களில் பரவலான மழைப்பொழிவு இப்படித்தான் இருக்கும். இப்படி வட மாநிலங்கள்லேயும் மழை தான். வட மாநிலங்களில் மேற்கத்திய இடையூறும் காற்று சுழற்சி இணைந்து, அதாவது உயரழுத்தமும் தாழ்வழுத்தமும், அதாவது மேற்கத்திய இடையூறு என்பது தாழ்வு சுழற்சி, உயரழுத்தமும் இணைந்து நல்ல ஒரு மழைப்பொழிவை இமயமலையோட காஷ்மீர் பெரும்பாலான பகுதிகளில், இமயமலை ஒட்டிய பகுதிகளில் நல்ல மழைப்பொழிவு கொடுத்து வருகிறது. ஒடிசா மாநிலத்திலையும் மழை, கொல்கத்தா மேற்கு வங்கமும் மழை, சட்டிஸ் அதே போல் ஜார்க்கண்டு மழை, ஜார்க்கண்ட் மற்றும் ஆந்திர பிரதேசத்தோட பெரும்பாலான பகுதிகளில் மழை. கடலோரம் மட்டும் இல்லை, ஒடிசா கடலோரத்தில் மட்டும் மழைப்பொழிவு. ஒடி ஒடிசா மற்றும் மேற்கு வங்க கடலோரம் மழை. ஏன்னா தமிழ்நாட்டின் கடலோரம், வடகடலோரம் தொட்டு செல்லக்கூடிய உயரழுத்த காற்று கடலோரம் வழியாகவே காற்றை கொண்டு போய் மேற்கு வங்க மற்றும் வடக்கு ஒடிசாவில் குவிக்குது. டெல்டாவில், தமிழ்நாட்டின் டெல்டாவில் நுழைவது தான் ஆந்திர பிரதேசம் தெலுங்கானா போகுது. ராமநாதபுரம் இதில் நுழையிறது திருச்சி வழியாக அப்படியே கர்நாடகா பெங்களூர் போகுது. திருநெல்வேலி தூத்துக்குடியில் நுழைவது தான் மதுரை மாவட்டம் மற்றும் புதுக்கோட்டை, அதாவது உள்பகுதி திண்டுக்கல், நீலகிரி வரைக்கும், ஈரோடு வரைக்கும் பயணிக்கிறது. ஆக இப்பொழுது மதுரை மாவட்டம் மற்றும் திண்டுக்கல் மாவட்டத்தில், குறிப்பாக பழனி உள்ளிட்ட திண்டுக்கல் மாவட்ட பகுதியில் மழைப்பொழிவை கொடுக்கறதுக்கான காரணம் காரணமான காற்று தூத்துக்குடி மற்றும் ராமநாதபுரம் திருநெல்வேலி மாவட்டத்தில் நுழைந்த காற்று. புதுக்கோட்டை மற்றும் டெல்டா மாவட்டங்கள் நுழைவது அதற்கு வடக்கே கிருஷ்ணகிரி, தருமபுரி, பெங்களூரு, மைசூர் வரை பயணிக்கிற காரணத்தினால குளிர்விக்கும் காற்று அங்கே போய் குவித்து மழைப்பொழிவை ஏற்படுத்துகிறது. இப்படித்தான் தினசரி இருக்கும். வரக்கூடிய இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு கடலோரம் கொஞ்சம் எட்டும். இருபத்தி ஏழாம் தேதி கண்டி இருபத்தி ஏழுக்கு பிறகு கண்டிப்பாக கடலோரம் இருக்கும். மே ஒன்று ரெண்டு மூணு நாலு ஐந்தில் நல்ல மழைப்பொழிவு கடலோரத்துக்கு கிடைக்கும். தொடர்ந்து மாநில அப்டேட்ஸோடு இணைந்திருங்கள். திட்டமிட்டு பணி செய்திருங்கள். நன்றி.